வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் அறியாத பல செய்திகளை எடுத்து வந்து உங்கள் முன்னால் வைத்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு பல பாராட்டுகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. நன்றிகள். இந்த உலகத்திலே பேசுபடு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் என்று பார்த்தால் பல இருக்கின்றன. அதில் முதன்மையான தளத்தில் இருப்பது தாய்மை, காதல், நட்பு. இந்த மூன்று தான் பிரதான இடத்தில் இருக்கின்றன. தாய்மையை குறித்து நீங்கள் எல்லா களங்களிலும் பார்க்க முடியும். இலக்கியத்தில் பார்க்கலாம், புராணத்தில் பார்க்கலாம், மறைநூல்களில் பார்க்கலாம், நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கலாம். அன்பு என்றாலே அது தாய்மை என்கின்ற அடையாளத்தோடு தான் ஒன்றப்படும். தாயை குறித்த செய்திகளுக்கு அன்பு என்பதுதான் மறுபொருள். இன்னொன்று காதல். இந்த காதல் தான் நிறைய பேரை எழுத்தாளராக மாற்றியிருக்கிறது, நிறைய பேரை கவிஞராக மாற்றியிருக்கிறது. இன்று புகழ்பெற்ற பல நூல்கள் எழுதப்பட்டதின் பின்னணியில் காதல்தான் களம் அமைத்திருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லாத ஒரு செய்தி. பல இளைஞர்கள் பட்டாம்பூச்சியை கையில் பிடித்து கொண்டு பறக்கக்கூடிய ஒரு தைரியத்தை பெறுகிறார்கள் என்றால் அதற்கு காதல்தான் காரணமாக இருக்கிறது. காதல் இல்லாமல் இந்த உலகமே இல்லை என்கின்ற ஒரு இயக்கப் பொருளாகவும் காதல் இருக்கிறது. மூன்றாவதாக நட்பு. இந்த நட்பை குறித்து பேசுகின்ற பொழுது ஒரு சில மனிதர்களுடைய வெற்றிக்கு நட்பு எப்படி களம் அமைத்திருக்கிறது என்பதை குறித்து நம்மால் பார்க்க முடியும். இன்னொரு புறத்தில் தீய நட்பு நீங்கள் கொண்டு விட்டால் உங்களுடைய வாழ்வு அழிந்துவிடும் என்று சொல்லக்கூடிய களங்களையும் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக திருவள்ளுவரை நாம் எடுக்கக்கூடிய சூழலில் பார்த்தீர்கள் என்றால் அந்த நட்பு நீ எப்படி கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையை அவர் மிக தெளிவாகவே எடுத்து வைத்திருப்பார். அந்த நட்பு என்பது ஒரு மறைநூலை விட வலிமை வாய்ந்தது என்பதுதான் பதிவு. வீழ்ந்து கிடக்கக்கூடியவனை தோளில் தூக்கி கொண்டு நீ நட்சத்திரத்தை தொடு என்று ஒரு உந்தலை கொடுக்கக்கூடிய ஒரு மரபு நட்புக்கு மட்டும்தான் உண்டு. தன் நண்பன் வெற்றி பெறுகிறான் என்கின்ற பொழுது அகமகிழ்ந்து கரம் தட்டி அவனுடைய வெற்றியை இன்னும் வலுவல வலுவாக்கக்கூடிய ஒரு தளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தைரியம் நட்புக்கு மட்டும்தான் உண்டு. இந்த நட்புக்குள் தான் பொறாமைகள் தலைதூக்குவதில்லை. இந்த நட்பை மையப்படுத்தி நாம் பல செய்திகளை பார்த்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கர்ணன் துரியோதனன், இந்த நட்பு நாம் அனைவருக்குமே தெரிந்த நட்பு. இதிலே ஒரு வித்தியாசமான களம். கர்ணன் தன்னுடைய மனைவி, அதை துரியோதனுடைய மனைவியின் மேகலையை அவிழ்த்து விடுகிறார். அந்த மேகலை என்பது என்னவென்றால் இடுப்பில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மறைப்பு துணியைத்தான் மேகலை என்று அழைக்கிறார்கள். அது முத்துக்களால் கோர்க்கப்பட்டிருக்கும். அந்த மேகலையை அவன் அவிழ்த்து, அதை தவறுதலாக அவன் கர்ணன் அவிழ்த்து விடுகிறான். அந்த முத்துக்கள் எல்லாம் சிதறி விடுகிறது. முத்துக்கள் சிதறியவுடன் கர்ணனுக்கு அச்சம், துரியோதனன் கோபம் கொண்டு விடுவானே என்கின்ற அச்சம். ஆனால் துரியோதனன் எள்ளளவும் அங்கு மனம் கோபம் கொள்ளவில்லை. அவன் கர்ணனை பார்த்து கேட்கின்றான், நான் முத்துக்களை கோர்க்கவா, நீங்கள் விளையாட்டை தொடர்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை அவன் கேட்கின்ற பொழுதுதான் அந்த நட்பின் உச்சம் தெரிகின்றது. அதுபோல புலவர்களுக்கும் மன்னர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பை குறித்து நாம் பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கின்றோம். இன்று கூட புராணங்களை புரட்டி பார்ப்பீர்கள் என்றால் கபிலர் பாரி மன்னனை குறித்த நட்பு குறிக்கப்பட்டிருக்கக்கூடியதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நட்புக்கென்று ஒரு களம் உண்டா என்கின்ற கேள்வி உங்களுக்கு வரும். இது வடநாட்டிலும் நட்பை மையப்படுத்திய ஒரு செய்தி இருக்கிறது. அது யாரென்றால் காளிதாசனும் போஜா மன்னனும். இந்த காளிதாசனுக்கும் போஜா மன்னனுக்கும் இடையே அப்படி என்ன நட்பு இருந்தது, அவர்கள் இருவருக்குள்ளே இருந்த நெருக்கம் என்ன என்கின்ற கேள்வியை நீங்கள் கேட்கின்ற பொழுது, அதற்கான விடையை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் வியந்து போவீர்கள், இப்படியும் நட்புகள் இருந்ததா என்று. காளிதாசன் ஒரு பெரிய எழுத்தாளன், ஒரு பெரிய கற்பனைவாதி. அவன் கலைவாணியின் அருள் பெற்று எழுதக்கூடிய திறன் வாய்ந்தவன். அவன் சொல்வது பழித்துவிடும் என்பதுதான் வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய விடயம். போஜ மன்னன் காளிதாசனை தன் உயிராக பார்க்கிறான். அப்படி இருவருமே நெருக்கமாக இருந்து பல விடயங்களை குறித்து பேசிக் கொள்வார்கள். ஒரு நாள் போஜ மன்னன் காளிதாசனை பார்த்து குறிப்பிடுகின்றான், காளிதாசா, எனக்கு ஒரே ஒரு விருப்பம் இருக்கிறது. அந்த விருப்பம் என்னவென்றால், நான் உயிரோடு இருக்கும் பொழுது நீ என் இறப்புக்கான பாடலை இப்பொழுதே பாட வேண்டும் என்று. அப்பொழுது காளிதாசன் மறுத்து விடுகிறான். நான் பாடிவிட்டால் அது கலைவாணி பாடியது போல், எனவே அது அறப்பாடல், உங்களுக்கு ஏதேனும் உயிருக்கு ஏற்பட்டுவிடும், நான் பாடமாட்டேன் என்று காளிதாசன் மறுத்து விடுகிறான். ஆனால் போஜா மன்னன் அதை விடுவதாக இல்லை. நீ கண்டிப்பாக பாட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றான். உடனடியாக காளிதாசன் அந்த அரண்மனையிலிருந்து வெளியேறி விடுகிறான். நாம் மன்னரை சந்தித்து விட்டால் அந்த இரங்கல் பா பாடச் சொல்லி நம்மளை வற்புறுத்தி விடுவாரே, என் நட்புக்கு நான் அதை செய்தால் தகுமோ என்று நினைத்து கொண்டு காளிதாசன் தன்னுடைய வாழ்வை வெளிப்பக்கமாக தேடிக்கொண்டு செல்கின்றான். பல இடங்களுக்கு காளிதாசன் அலைகின்றான். அப்படி அலைந்துவிட்டு அவன் ஒரு சத்திரத்தில் போய் அமர வருகின்றான். சத்திரத்தில் போய் அமர வருகின்ற பொழுது ஒருவர் மாறு வேடத்தில் அந்த சத்திரத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். அவர் யார் என்றால் போஜா மன்னன். இந்த போஜா மன்னனும் காளிதாசன் அரண்மனையை விட்டு வெளியேறியவுடன் இந்த போஜா மன்னனும் அரண்மனையை விட்டு வெளியேறி ஒரு துறவி போல அவன் ஒவ்வொரு ஊர்களாக சுற்றி காளிதாசனை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இரவு தங்க வேண்டும் என்பதற்காக அந்த சத்திரத்தில் வந்து காளிதாசன் அந்த போஜா மன்னன் அமர்ந்திருக்கிறான். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய சூழலில்தான் காளிதாசன் உள்ளே வருகிறான். மன்னனுக்கு காளிதாசனை பார்த்தவுடன் மகிழ்ச்சி. ஆனால் இவன்தான் போஜா மன்னன் என்பது காளிதாசனுக்கு தெரியாது. அப்பொழுது காளிதாசனிடம் போஜா மன்னன் பேசுகிறான். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்கிறான். அப்பொழுது காளிதாசன் குறிப்பிடுகின்றான், நான் வழிப்போக்கன், ஒவ்வொரு இடங்களாக சென்று கொண்டு வருகிறேன் என்று குறிப்பிடுகின்றான். அப்பொழுது காளிதாசன் போஜா மன்னனிடம், மாறுவேடத்தில் இருக்கக்கூடிய போஜா மன்னனிடம் கேட்கின்றான், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று. அப்பொழுது அந்த போஜா மன்னன் குறிப்பிடுகின்றான், நான் போஜா மன்னனுடைய நாட்டிலிருந்து வருகிறேன் என்று. உடனடியாக காளிதாசன் மனதிற்குள்ளே ஒரு நட்பின் வே ஒரு வேகம், என்னுடைய அந்த மன்னர் போஜா மன்னர் எப்படி இருக்கிறார் என்று கேட்கின்றார். உடனடியாக போஜா மன்னன் குறிப்பிடுகின்றார், மன்னன் தற்போது உயிரோடு இல்லை என்று. உடனடியாக காளிதாசன் கண்கலங்கி விடுகிறான். தன் நட்பு இல்லாமல் போய்விட்டதே என்கின்ற வேதனையில் இரங்கல் பாவை பாடுகிறான். இரங்கல் பாவை பாடுகின்ற பொழுது அந்த அறம் ஜெயித்து விடுகிறது. போஜா மன்னன் மாறுவேடத்தில் இருந்தவன் கீழே விழுந்து மரணத்தை தழுவி விடுகிறான். அப்பொழுதுதான் காளிதாசனுக்கு தெரிகின்றது, இங்கு மாறுவேடத்தில் இருந்தது போஜா மன்னன் தான் என்று. தன் நட்பை எப்படியாவது மீண்டும் உயிரோடு கொண்டு வர வேண்டும் என்கின்ற வேட்கையில் கலை மகளிடம் வேண்டுகின்றான். என் நண்பனை நீ மீட்டுத் தர வேண்டும். நான் இத்தனை வருடம் உன் அருளால் நான் பாடியிருக்கிறேன் என்றால், அந்த பாடலுக்கு வலுவிருக்கிறது என்றால், இந்த என்னுடைய நட்பை நீ மீட்டுத் தர வேண்டும் என்று கேட்கின்றான். உடனடியாக அந்த உயிர் பெறுவதற்கான ஒரு மந்திரமான ஒரு பாடலை அவன் பாடுகின்றான். பாடுகின்ற பொழுது போஜா மன்னன் உயிர் பெற்று எழும்புகின்றான். அதை பார்த்தவுடன் கலைமகள் கூட சிரித்து கொண்டாளாம், இப்படி ஒரு அருமையான நட்பா என்று. இந்த நட்பு இன்று வரை பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். காரணம், தன்னலமில்லா நட்பு என்றுமே பேசுபடு பொருளாக மாறியும் என்பதுதான் இங்கு நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்று உலகத்தில் ஏதோ ஒரு திசையில் இது போன்ற நட்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த நட்புகள் தன் நண்பர்களுக்காக தன்னையே அளிக்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய களங்களை நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு நட்பாக கிடைத்தால் அதைவிட உங்களுக்கு வேறு எந்த பாக்கியமும் தேவையில்லை. எவ்வளவோ பொன், வெள்ளி, ஆபரணங்கள், பணம் இவைகள் அத்தனையும் இருந்தால் கூட ஒரு நட்பு போதும் இவைகளையெல்லாம் நீங்கள் மீட்டெடுப்பதற்கும் உங்களுடைய தன்மானத்தை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கும். நல்ல நட்புகளை தேடுங்கள். அந்த நட்புகளுக்காக வாழுங்கள். வாழ்க்கை இன்பமாகவே இருக்கும். நன்றியுடன் இன்பா.